அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சில சமூகம் மட்டும்தான் அரசியலில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது அண்ணா காலத்துலேயும் சரி, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் காலத்துலையும் சரி, அது தொடர்ந்து அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. அது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய சமூகங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்காம இன்னை வரைக்கும் புறக்கணிக்கப்பட்டு தான் வருது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது எந்த சமூகம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பார்த்திங்கன்னா காலங்காலமாக அந்த அரசியல்லேருந்து அதிகாரத்துலேருந்து அதாவது அவங்களுக்கு கிடைக்க விடாமல் சில இந்த திராவிட கட்சிகள் குறிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த சமுதாய மக்கள் இன்னைய வரைக்கும் அதுவும் கிட்டத்தட்ட திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி சரிக்கு சமமாக வாக்களிச்சிருந்தாங்க. அதுலேயும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு முழுமையாக வாக்கு செலுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட அந்த திமுக அந்த சமுதாய மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் பகிர்வுமே பார்த்திங்கன்னா வழங்கப்படவே இல்லை பெரியதளவில். இன்றைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அப்படின்னா அந்த பார்த்திங்கன்னா அமைச்சரில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அப்படிங்கிறது தான் சொல்லி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அதிமுகவும் சரி அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்குது. இது வரைக்கும் திமுகவிலையும் சரி அதிமுகவிலும் சரி மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கொள்ளும்படியாக யாருமே கிடையாது. மேயரும் கிடையாது, துணை மேயரும் இது வரைக்கும் கிடையாது. ஆனால் அந்த சமுதாய மக்களோட வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 50 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் இருக்கிறதா அந்த சமுதாய மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ சதவீதம் மக்கள் இருந்துமே அந்த சமுதாய மக்களுக்கு இன்னைய வரைக்கும் அரசியலில் உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கானா நிச்சயமாக அது இல்லவே இல்லை. அந்த வகையில் தான் பார்த்திங்கன்னா அந்த சமுதாய மக்களோட தலைவர்களுக்கும் இன்ன வரைக்கும் உரிய அங்கீகாரமே கிடைக்காம இருக்குது. சமீபத்தில் ஒரு அரசு நாளிதழ் ஒன்று வெளியே வந்தது. அதாவது தமிழ்நாடு அரசு சார்பில் அதாவது இந்த இரட்டைமலை சீனிவாசனு, அப்புறம் பார்த்திங்கன்னா வரதராசனர், அப்புறம் அந்த மாவீரன் சுந்தரலிங்கம் அவங்களுக்கெல்லாம் திருவுருவ சிலை திறக்கப்படும் அப்படின்னு ஒரு அரசு இதழ் வெளியிடப்பட்டாங்க தமிழ்நாடு அரசு சார்பில். அதில் மற்றவங்களுக்கெல்லாம் தமிழ் அறிஞர், அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த போஸ்ட்டில் வீரன் சுந்தரலிங்கம் அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதை வந்து சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு எதுவுமே குறிப்பிடலை. மேலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரத்தில் கலந்துக்கிடாத மாதிரியும் ஏதோ ஒரு தேசிய தலைவரும் குறிப்பிடாத மாதிரியும் பார்த்திங்கன்னா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேருமே குறிப்பிடவே இல்லை. ஆனால் மற்ற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வரதராசனர் இந்த இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேரை வச்சு அவங்க அடைமொழியோடு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா திட்டமிட்டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா தான் நம்ம உணர்ந்தோம். ஏன்னா இது அதாவது அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்துமே அரசு இதில் வெளியிடும் போது பார்த்திங்கன்னா அவர் வந்து வெறும் சுந்தரலிங்கம் அப்படின்னு மட்டும் போட்டது உண்மையிலே ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா பேருக்கு தான் இந்த தமிழ்நாட்டில் திராவிடம், சமத்துவம், சமூக நீதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் ஆதரவுன்னு சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் முக்கியமான கட்டம் வரும்போது இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒதுக்கி வைப்பாங்க. பேருக்கு தான் அந்த சமுதாயத்துலேருந்து 2 பேரை படிக்க வச்சோம், 4 பேரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், டாக்டர் ஆக்கியிருக்கோம், இன்ஜினியர் ஆக்கியிருக்கோம்னு சொல்லிக்கிடுவாங்க.
ஆனால் அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது என்றைக்குமே கிடைக்க விடாமல் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து பார்த்துட்டு வருது சரியா. ஆனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மறுபடியும் மறுபடியும் முட்டாள்தனமாக அந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து அவங்களுடைய வாக்குகளை வீணடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு நீங்கள் வந்து ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னாலே அந்த பேரை கொடுத்ததே முதல்ல பார்த்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதே திமுகவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பேர் உங்களுக்கு கனவுல கூட கிடச்சிருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க அந்த சமுதாய மக்கள், அதாவது பட்டியல் வெளியேற்றம் வேணும் எங்களுக்கு, பொது பிரிவில் எங்களை சேர்க்கணும் அப்படின்னு இடஒதுக்கீடு. அதுலேயும் திமுக வந்து அந்த இடஒதுக்கீட்டில் நிறைய திமுகவோட ஆதரவாளர்கள்னு சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பட்டியல் பிரிவு விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா இடஒதுக்கீடு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், இடஒதுக்கீடு கிடைக்காது, சலுகைகள் கிடைக்காதுன்னு சொல்லி அந்த மக்களை குழப்பிட்டு இருக்காங்க. அதாவது இடஒதுக்கீடை வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் பிரிவில் இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிசி எம்பிசி பிராமணர்லாம் பார்த்திங்கன்னா அவங்களாம் பார்த்திங்கன்னா வாழலையா, அவங்களாம் பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலையா? இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஏதோ பட்டியல் பிரிவுக்கு மட்டுமே கொடுக்கல, அது எல்லா பிரிவினருக்குமே பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருது. பட்டியல் பிரிவினருக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் வழங்கப்பட்டிருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இடஒதுக்கீடுனால மட்டும்தான் அந்த பட்டியல் பிரிவினர் வந்து இந்த மாதிரி சலுகைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறான கருத்து. இந்த பட்டியல் பிரிவு வெளியேற்றமும் அதாவது இது கண்டிப்பாக இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் நடைபெறவே நடைபெறாது. இதே பாஜக வந்து நாங்கள் வந்து பட்டியல் பிரிவுலேருந்து வெளியேற்றுறோம் அப்படின்னு வாக்குறுதிகள் கொடுத்தாலே உடனே அக்கா கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்துன்னா இது வந்து கலைஞர் கண்ட கனவு, அந்த சமுதாயத்தை வந்து பட்டியல் பிரிவுலேருந்து வெளியேற்றணும்னு அப்பவுமே கனவு கண்டான்னு ஒரு உருட்டு விட்டுருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளை அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதை விட முட்டாள்தனமானது எதுவுமே கிடையாது. அதனால் வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாவது சிந்திச்சு வாக்களிங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாவது வரக்கூடிய காலங்களில் அரசியல் அதிகாரம் கிடைக்கும்.